சில பேர் இருக்குன்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க. நான் எதை நம்புறது?
நீ கொஞ்சம் சிரிவேன். சிரிக்கிறாய் சிரிக்கிறாய்.
நாய்க்குட்டிக்கு போடுவீங்களா?
நாய்க்குட்டிக்கும் போடும்.
biscuit டை கையில் வச்சுட்டு இப்படி நடு ரோட்டில் ஏன் ஸ்ரீ நிற்கிறான் அப்படின்ற கேள்விக்கான பதில், இந்த biscuit டை பார்த்த உடனே இங்கே கொடுப்பா, இந்த நாய்க்குட்டிக்கு ஒரு biscuit டை போடுவான் அப்படின்னு யாராவது ஒருத்தராவது சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து ஸ்ரீ biscuit டை கையில் எடுத்துகிட்டு கிளம்புறான். என்ன நடந்ததுன்னு வாங்க பார்ப்போம்.
இது பிராண்ட் விளம்பரம் எல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு biscuit. நம்ம சின்ன வயசுல இது இதை பார்த்தா நமக்கு ஒரு யோசனை வரும் சின்ன வயசுல. அது என்ன எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா? இதுதான் நம்ம எல்லார்கிட்டயும் கேட்க போற கேள்வி. இந்த biscuit டை பார்த்தா உங்களுக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம் வரும் தெரியுமா? அது என்னன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
டைமுக்கு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, சரியா? நான் டைமுக்கு சாப்பிட மாட்டேன். ஏன்னா என்னோட சாப்பாடே இந்த பார்லேஜி biscuit தான். அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். அதை பார்த்தோன்னா சின்ன வயசுல நடந்த எல்லா விஷயமும் ஞாபகம் வரும். ஓகேவா?
உங்க சின்ன வயசுல இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு யோசனை வரும். உங்க சின்ன வயசுல உங்களுக்கு நடந்ததுலாம் இதை பத்தி எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆமா, ஷேர் பண்ணிக்கலாம். சின்ன வயசுலன்னா எங்க அம்மா காலைல எந்திரிச்சு விட்டு ஒரு கிளாஸ் பால் கொடுப்பாங்க. வெறும் பாலை குடிக்க மாட்டேன், biscuit கேட்பேன்.
ம் ம்
அந்த ஞாபகம் தான்ப்பா எனக்கு இருக்கு.
ம்
ஆமா.
உங்களுக்கு இந்த biscuit டை பார்த்தா சின்ன வயசுல நடந்தது
biscuit அடிக்க தெரியல, பெரிய திருப்பு
இந்தாங்க.
பார்லி biscuit டா? ஐயோ, நிறைய சாப்பிடுவாங்கப்பா. இது மனுஷங்களும் சாப்பிடலாம், அனிமல்ஸும் சாப்பிடலாம். அதாவது நாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு ஒரு உயிரை வாழ வச்ச மாதிரி இருக்கும். நம்மளும் வாழணும். அது அது அதாவது வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு பத்து மாசம் சுமந்து பெற்று இது பண்றாங்களோ அதே மாதிரி தான். பத்து திங்கள் மடி சுமந்தாலே அவள் பெருமையை பட வேண்டும். அவள் பெற்றதனாலே மற்றவராலே போற்றப்பட வேண்டும். இந்த பாட்டுக்கு நிகரா வந்துட்டு நம்மளும் இருக்கணும். அதை வந்துட்டு நாய்க்குட்டியும் இஷ்டப்பட்டு நாய்க்குட்டி வாழட்டும். Thank you.
உங்களுக்கு பாட்டி இந்த biscuit டை பார்த்தா ஏதாச்சும் ஞாபகம் வருதா சின்ன வயசுல நடந்ததுலாம்? ஷேர் பண்ணிக்கோங்க.
அட போடா வேலையத்தவனே, அங்கேருந்து மைக்க தூக்கிட்டு வந்துட்டான்.
பாட்டி உங்களுக்கு இந்த biscuit பார்த்தா சின்ன வயசுல ஒரு ஞாபகம் வரும்ல?
எனக்கு biscuit டே பிடிக்காது.
biscuit டே பிடிக்காதா? நாய்க்குட்டிக்கு போடுவீங்களா?
நாய்க்குட்டிக்கும் போடும்.
பிடிக்காதனால நாய்க்குட்டிக்கும் போட மாட்டாங்க.
நாய்க்குட்டிக்கு போட்டு கடிக்க வருது, ஏன் அதுக்கு போடுறது?
ஓ,
கடிக்க வருது என்ன குறைக்குது, அது போடக்கூடாது.
நீங்க இந்த biscuit டை பார்த்தா சின்ன வயசுல ஒரு யோசனை வரும்ல, அதை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
சின்ன வயசுல வாங்கி சாப்பிடுவோம். நாய்க்குட்டியும் போடுவோம். நாய் எல்லாம் சாப்பிடுவோம். நாய்.
ம்.
இதை பார்த்தா உங்களுக்கு சின்ன வயசுல ஒரு ஞாபகம் வரும்ல?
ஆமா, அப்பெல்லாம் இந்த biscuit தான். அப்பெல்லாம் இந்த பார்லி, அப்புறம் வேற ஏதோ biscuit வரும், டைகரு. இதுதான் மூணு ரூபா இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இதுதான் வாங்குவோம்.
ம்.
மில்கி பிக்கன்னு தெரியாது. மில்கி பிக்கி அதெல்லாம் நான் வாங்குனது குட் டேலாம் இப்போ வந்ததுதான். இதுதான் போட்டுருவோம்.
நாய்க்குட்டிக்கு அதுங்கெல்லாம் போடுவீங்களா?
நான் நான் சாப்பிட நாலு போடுவோம். நல்லா டேஸ்டா நல்லா மொறு இருக்கும். பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா டீ தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைக் பண்ணுவேன் biscuit.
ஒரு நிமிஷம். இந்த biscuit சின்ன வயசுல பார்த்தா உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும்ல, அது என்னன்னு ஷேர் பண்றீங்களா?
எனக்கு இப்ப இருமல்ல பேச முடியாது.
சரி. எனக்கு இந்த biscuit ஐ பார்த்தா என்ன ஞாபகம் வருதுன்னா, தெருவில் இருக்க குட்டி நாய்க்குட்டிக்கெல்லாம் biscuit வாங்கி போகணும்னு தான் எனக்கு தோணுது. பஸ் பசியில தெரு ஓரமா இருக்க நாய்க்குட்டி நினைப்பு தான் எனக்கு வருது. ஒண்ணும் இல்ல, யூடியூப் சேனலுக்கு.
சில இடங்கள்ல சில சர்க்கிள் வரும் போதுனே.
ஓகே ஓகே, நம்ம அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. என்கரேஜ் நம்ம நம்மளே என்கரேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
அவங்கள்ட்ட போய் கேக்குறியா? அவங்கள்ட்ட போய்
ம், இல்ல, நாங்க யூடியூப் சேனல்லாம் வந்திருக்கோம். அதே சர்க்கங்கள் தான். ம். சுத்தி தான் நின்னுட்டு இருக்கோம். இது போனோம்.
அவர்லாம் உன்னை அடிச்சு கொன்றுவாரு. அவர் வர்ற டென்ஷன்.
ம். ஆக மாட்டேங்குது.
மூணு பேர் வராங்கடா. ஆனா அவன் உன்னைய பார்த்துட்டு அங்கேயே நிக்கிறாங்கடா, வரலடா.
ஓகே,
தெரிஞ்சு போச்சு. நல்லா நடந்து நடந்து வராங்க. நட, இப்படி நடந்து எல்லாம் நட, இப்படி நடந்து எல்லாம் அது மாதிரி நட.
உங்களுக்கு இந்த biscuit ஐ பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஆஹ் பழைய காலத்து biscuit ஒரு பாப்பா நிக்குது, அவ்வளவுதான்.
அக்கா, உங்களுக்கு இந்த இந்த biscuit ஐ பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கும்
ம், சின்ன வயசுல நடந்ததுடா அது உங்களுக்கு இந்த biscuit ஐ பார்த்தா வச்சு நினைப்பு வரும்ல, என்ன நினைப்பு?
ஆமா. ஆமா, சின்ன வயசுல வாங்கி சாப்பிட்டது ஞாபகம் வருது.
சின்ன வயசுல வாங்கி சாப்பிட்டதா?
அவ்வளோதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ, இந்த பிஸ்கெட்டை பார்த்தா ஏதாச்சும் உங்களுக்கு தோணும்ல?
ஒன்றும் தோணாதுப்பா, சாப்பிட மாட்டேன்.
இது சாப்பிட்டது இல்லையா?
அப்பெல்லாம் biscuit கிடையாது.
biscuit கிடையாது.
ஆமா,
நாய்க்குட்டிக்கு இப்போ வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்களா? வாங்கி போட்டது வாங்கி வச்சிருக்கீங்களா?
என் வீட்டில் பெரிய நாய் வச்சிருக்கேன் நான்.
இல்ல
ஆமா.
சரி, ஓகே, உங்கள்ட்ட கேட்டதெல்லாம் போதும். ஒரு முக்கியமான நபர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம்னு இருக்கோம். வாங்க கேட்கலாம். ஹலோ சார், உங்களுக்கு இந்த கஷ்டப்பட்டு பிஸ்கெட்டை பார்த்தா உங்களுக்கு தோணும்ல, பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க, அது ஏதாச்சும் சொல்றீங்க, எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ம். ம், இந்த பிஸ்கெட்டா சாப்பிட்டது இல்லையே நான் biscuit என்ன
அப்படி நீங்க நாய் வளர்க்குறீங்களா? நாய்க்குட்டிக்கு வாங்கி போட்டிருக்கீங்களா? ஸ்ட்ரீட்ல டாக்ஸ்க்கு
வீட்டில் இருக்கிற நாய்க்கு போடுவேன்.
நிறையா போடுவீங்களா?
நிறைய இல்லை, அவங்க எப்பயோ ஒரு வாட்டி வாங்கி போடுவேன், அவ்வளவுதான்.
ஆ
யாருன்னா சொல்லுவாங்க. நான் சாப்பிட்டதில்லை, எனக்கு பிஸ்கெட்டே பிடிக்காது, அதனால biscuit சாப்பிட்டது இல்லை.
சரி.
Thanks.
பாட்டி, நான் யூடியூப் சேனல்ல வந்திருக்கோம். நீங்க சின்ன வயசுல இந்த பிஸ்கெட்லாம் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்களா?
அவங்க சிரிச்சு போயிட்டாங்க.
சில பேர் இருக்குன்றாங்க, சில பேர் இந்த biscuit இல்லைன்றாங்க. நான் எதை நம்புறதுன்னு தெரியல. உங்களுக்கு இந்த பிஸ்கெட்டை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
நாய்க்குட்டிக்கு போகணும்னு தோணுது.
நீங்க என்ன நாய் குடிக்கணும் போட்டுருங்க.
அது வரைக்கும் பேக் சைட்ல. ஆ ஓகே.
இந்த வீடியோட சக்சஸே இந்த அக்கா தான். யாருக்கு பசி இருக்குமோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோட நோக்கம் சக்சஸ்.
எனக்கு இந்த பிஸ்கட்டை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, தெரு ஓரமா சாப்பாடு இல்லாம தவிக்கிற நாய்க்குட்டிகளுக்கு இந்த biscuit கிடைச்சதுன்னா கொஞ்சம் பசியாத்துமே அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் வரும். ஸோ இந்த பிஸ்கட்டை நிறைய பேர்ட்ட காமிச்சோம். அவங்க எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணாங்க. ஆனா வந்து நாய்க்குட்டிக்கு தான் தெரியும் அந்த பிஸ்கட்டை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்னு, பசி ஞாபகம் தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல கண்டென்ட்டை இனிமேலுக்கு கண்டினியூ பண்ணுவோம். என்ன ஸ்ரீ?
ம்
Okay, thank you, bye.
okay, thank you, bye.